Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புத்தாண்டை பத்தி தான் நம்ம பேச போறோம். புத்தாண்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன செய்யணும், அதே மாதிரி என்ன செஞ்சா நம்மளுக்கு பெரியவங்களோட ஆசி கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடலாம். போனதெல்லாம் போகட்டும், இந்த புதிய ஆண்டு நல்லதாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ஆஹ் இந்திய டைம் படி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விடிகாலம் மூணு முப்பது மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு பிறக்குதுங்க. எல்லாருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போன ஆண்டுல என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சு கஷ்டப்படாம நிறைய பேர் நிறைய சொந்தங்களை இழந்திருப்பீங்க. அது எல்லாம் வருத்தப்படாம அடுத்து நம்ம நகர்வுகளை நகர்ந்துதான் போய் ஆகணும். எல்லாத்தையுமே நம்ம கடந்தும் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் புத்தாண்டு அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய புது துணி எடுத்து எல்லாருமே வந்து போட்டு ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதுவும் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு சின்ன விஷயத்த செய்யுங்க. கண்டிப்பா கடவுளுடைய ஆசையும் இறந்தவங்களுடைய ஆசையும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இதை பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லைங்க, உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு காலையில எழுந்து குளிச்ச உடனே வழக்கம் போல நீங்க கோயிலுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல பெரியவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அப்பா அம்மா இருந்தாலும் சரி, மாமியார் மாமனார் யார் இருந்தாலும் அவங்க கையில வந்து பாத்தீங்கன்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மாதா பிதா குரு, ஆக்சுவலா அப்பா அம்மாக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆஹ் வாத்தியார் ஆகட்டும், அதுக்கு அடுத்து கடவுளையே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்துதான் வந்து நம்ம வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்துக்கு முத முதல்ல நம்மளுக்கு அடையாளம் காட்டக்கூடிய முதல் தெய்வங்கள் யாரு அப்படின்னா தாய் தந்தையர் மட்டும்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அம்மா அப்பா எல்லாருமே இருந்திருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ரொம்ப அலட்சியமா விட்டுட்டு இருப்போம். ஆனா அவங்க இறந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னு வைங்களேன், எங்க அப்பா இருந்திருந்தா நான் இப்படி பார்த்துட்டு இருந்திருப்பேன், எங்க அம்மா இருந்திருந்தா இப்படி பார்த்துட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீயா நானா ப்ரோக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நல்லா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை வந்து ஒரு பொம்மை மாதிரி ஆட்டி படைச்சிருக்காங்க. இது எல் இயல்பா நடந்த ஒரு விஷயத்த தான் நான் உங்க கையில ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்.
இதை வச்சு கமெண்ட் பண்றதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நீங்க செய்யாதீங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சின்ன ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு போய் இதன்றதுனா கூட காப்பி கொடுக்கறதுல இருந்து எல்லாமே ஒரு பணிவிட பெண், வேலைக்காரி பெண் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ ஸோ அந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணியிருக்காரு அவர் ஹஸ்பண்டு. ஆக்சுவலா வந்து அவரே சொன்ன ஒரு விஷயம்தான், அவங்க மனைவி இறந்த பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து ஆஹ் இப்ப இருக்கிற காலகட்டமும் சரி, எப்ப இருக்கிற காலகட்டமும் சரி, மனைவி இல்லாம கணவனால வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, வேலைக்கும் போய் ஆகணும், அதே மாதிரி பிள்ளைங்களையும் பார்த்தாகணும். ஏன்னா பசங்களை பார்க்கறதுன்றது ஜென்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு பெண் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறாங்க. அதுவும் இல்லாம பிள்ளைங்களை வளர்க்குற பொறுப்பும் வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி வந்து பெண்களுக்கு தான் இருக்கு. மீதி இருக்கிற கால்வாசியை தான் வந்து ஆண்கள் எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அது கடினமா தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா அவங்க மனைவி இறந்த பிறகுதான் வாழ்க்கையே எவ்வளவு கடினமா இருக்கு அப்படின்றதே அவங்க யோசிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மனைவியை இருக்கும்போது சந்தோஷப்படுத்தி பார்க்காம அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்தி இருக்காரு அவர். வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான். ஆனா அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்மா இல்லை அப்படின்ற அந்த ஒரு ஃபீலே இருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த பொண்ணை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து. ஆஹ் இது வந்து எதுக்காக சொல்றேன் அப்படின்னாக்கா, நிறைய இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை நீங்க நிறைய இழந்திருப்பீங்க. மனைவி ஆகட்டும், அப்பாவாகட்டும், அம்மாவாகட்டும். ஏன்னா நம்ம கூட இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அருமை யாருக்குமே தெரியறது இல்லை. இது எல்லாருக்குமே இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா அவங்க மறைஞ்ச பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஸோ அவங்க இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே, பிளஸ்ஸிங்கா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் இதுக்கு மேல செய்யாம முத முதல் நம்மளுக்கு வழிகாட்டின தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யறதுனாலும் கண்டிப்பா செய்யுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தாய் தந்தையர் இல்லைங்க, எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, கண்டிப்பா வாங்குங்க. அவங்க கையிலயும் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல தாத்தா பாட்டி வளர்த்துட்டு இருக்காங்க, தாத்தா பாட்டி கையில வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏன்னா கண்டிப்பா நம்ம யார் பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்க கையில கண்டிப்பா வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி பிளான் பண்ண மாதிரி கோயிலுக்கோ ஆஹ் எங்க வேணாலும் சேஃப்டியா பத்திரமா போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா நியூ இயர் அப்படின்றதுனால எல்லாருமே பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த நிறைய இந்த நியூ இயர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட்டும் ஆகுது. அதையும் தவிர்த்துடுங்க கண்டிப்பா. ஏன்னா வண்டியை ஸ்பீடா ஓட்டுறது இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்காவது பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இப்ப நிறைய இதுவா போயிட்டு இருக்க, ஒரு வாரமா போயிட்டு இருக்க ஒரு நியூஸ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நியூஸ். ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்ட ஒரே விஷயம்தான். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்ற ஒரே விஷயம்தான். நானு இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் கூட, பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி, பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. அப்பாவும் சரி அம்மாவும் சரி. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் ஃபைனான்சியலா வந்து அவங்க ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அதனால வந்து பய பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு விஷயம், ஆஹ் ஒரு கடைக்கார் சொன்ன ஒரு விஷயம். ஆக்சுவலா வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியில வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. வெளியில வேலைக்கு போயிட்ட உடனே அம்மா அவங்க கூடவே இருந்தாங்க, டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். ஆஹ் அப்பா வந்து பாத்தீங்கன்னா, சரி எவ்வளவு நாள் தான் நம்மளும் வேலைக்கு போயிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சொந்த ஊர்ல வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆக்சுவலா கொரோனா டைம் கழிச்சு அடுத்த இயர் தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கடையை ரன் பண்ணிட்டே இருக்காங்க. கடையை ரன் பண்ணிட்டே இருக்கும்போது கடை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே லாஸும் கொடுக்கலாம், ப்ராஃபிட்டும் கொடுக்கலாம். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இயல்பான ஒரு விஷயம்தான். அவர் வந்து கடன் கடத்துல போறதுனால அந்த கடையை மெயின்டைன் பண்றதுக்காக அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. அந்த பசங்க சொன்ன ஒரே விஷயம், ஏமா அப்பா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நீ என் கூடவே இருந்த, எல்லா ஸ்ட்ரகிள்ஸுமே நீ ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த. ஆக்சுவலா எனக்கு சொல்லி கொடுக்கறதுல இருந்து என்னோட எல்லா ஒர்க்குமே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப அப்பாவும் என் கூட தான் இருக்காங்க, அம்மாவும் நீங்களும் என் கூட தான் இருக்கீங்க. ஆனா எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற நேரம்ன்றது ரொம்ப குறைவுமா. ஏன்னா காலையில கடைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா night ten o'clock ten thirty தான் அவங்க வீட்டுக்கே போவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களும் சரி, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால பசங்களுக்கு பணம் சேர்த்தா மட்டும் போதும்னு நினைக்காம பசங்களை நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்ற பொறுப்பும் வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்குமே இருக்கு நம்மளுக்கு. ஆஹ் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்கிறது மட்டும் கிடையாது, எல்லா பெண்களுக்குமே ஒவ்வொரு வருஷமே நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நம்ம கடந்து வந்துட்டு தான் இருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீமதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்குமே பெண் பிள்ளைங்களுக்கு பெத்தவங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம எப்படி கரை சேர்க்க போறோம் தெரியல அப்படின்ற மாதிரி பயப்படாம நம்ம பெண்களுக்கு வந்து இப்படிதான் இருக்கணும், எது நடந்தாலும் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. ஏன்னா அதர் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஞானசேகரன் அப்படின்றவர் வந்து ஒரே விஷயம்தான் மிரட்டுனது. ஒண்ணு, நான் இந்த மாதிரி ஆபாசமா வீடியோ எடுத்திருக்கிறத வந்து உங்க அப்பா அம்மாக்கு அனுப்பிடுவேன், இல்லைன்னா சோசியல் மீடியால போட்டுருவேன். நீங்க தைரியமா வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாமே. ஏன்னா அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த தைரியத்தை கொடுத்தா ஏன் வந்து மத்தவங்க எல்லாம் வந்து பேசுற அளவுக்கு இருக்கும், யோசிச்சு பாருங்க.
அப்பா அம்மா கண்டிப்பா என்ன நடந்தாலும் நம்ம கையில சொல்லணும் அப்படின்ற விஷயத்த வந்து தயவு செஞ்சு பசங்களுக்கு சொல்லுங்க. பொண்ணானாலும் சரி பையனானாலும் சரி, எந்த ஒரு விஷயத்த விஷயமா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு டைம் இல்லைதான், ஏன்னா சமைக்கணும், எல்லா வேலையும் நம்மளே செய்யணும். அதுன்றதுனால ஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்துட்டாலே அதே ஒரு பெரிய சுமை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கிற ப்ரெஷரே வந்து பெரிய ப்ரெஷரு. இப்போ உங்க பசங்களோட இருக்கிறது அது ஒரு ட்ரெஸ்ஸா நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பருவங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம், அதே நீயா நானா ப்ரோக்ராம்ல தான் நான் கேட்ட ஒரு விஷயம். ஆக்சுவலா ஒரு அழகான ஒரு பொண்ணு வந்து ஒரு பதினெட்டு வயசுக்குள்ள ஒரு பொண்ணு, அவங்க அம்மா எவ்வளவு பக்குவமா சொல்லி புரிஞ்சு புரிய வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பருவம் அடைஞ்ச பிறகு அவங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம், ஒரு தேர்ட்டீன் ஏஜ்ல வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, என் கண்ணு உனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு ஆம்பளைய பார்த்தாலும் சரி ஒரு பையனை பார்த்தாலும் சரி உனக்கு நார்மலா இருந்ததை விட ஈர்ப்பு இப்போ அவங்க மேல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீ லவ் பண்ணு, இல்லைன்னு சொல்லல. ஆக்சுவலா லவ்ன்றது வந்து எல்லாருமே தவறா நினைச்சிட்டு இருக்கீங்க. லவ்ன்றது வந்து அன்பு தான், அப்பா அம்மா மேல காட்டுறதும் அன்பு தான். அந்த மாதிரி ஈர்ப்பு வரும். ஆனா நீ அதை தாண்டி வந்துட்டேன்னு வையேன், உன்னுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா. அது அந்த பொண்ணு இருபது வயசுல வந்து அந்த ஸ்டேஜ்ல சொன்னாங்க. அது ரொம்ப அழகா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஜோதிகா படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து ஹெட் மாஸ்டரா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அந்த ஸ்கூல்ல வந்து. அப்போ வந்து அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடவே உட்காந்து சாப்பிட்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து சரிசமமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா ஜோதிகா வந்து நார்மலா வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களும் வந்து என்ட்ரி ஆவாங்க. ஏதோ அவங்க பாட்டுக்கு கதை பேசிட்டே இருப்பாங்களா சின்ன பசங்க, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன நான் வந்த உடனே சைலண்ட் ஆயிட்டீங்க, இப்ப நீயும் பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா சொல்றாங்க. இப்ப நீ என்னோட ஃப்ரெண்டா பேசுறியா இல்ல எச்சியமா பேசுறியா சொல்லு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ரீடமா பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்றாங்க. அந்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இல்ல டீச்சர், நான் வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல வந்துட்டு இருந்தேன், இந்த இந்த பொண்ணை மட்டும் ஒரு பையன் பார்த்துட்டே இருந்தான், மூணு நாள் நாலு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், இவ இந்த பொண்ணுக்கு வந்து அவன் மேல லவ் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த பொண்ணு உன்னை அவனை புடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஆஹ் ஜோதிகா மேம் வந்து கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா தலையாட்டுறா. எல்லாருக்கும் இயல்பா வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அது ஜோதிகா மேம் வந்து கரெக்டா சொன்னாங்க பாருங்க ஒரு விஷயத்த. இப்ப போற பாதையில வந்து சின்ன சின்ன தங்க துகள்கள் இருக்கும். ஆனா அந்த தங்க துகள்கள் வந்து சின்ன சின்னதா கிடைக்குது, இப்பவே தங்க துகள்கள் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு ஏமாறாதீங்க. நீங்க கடைசியில போனீங்க அப்படின்னா எல்லா பாதைகளையும் கடந்து போனீங்கன்னா பெரிய புதையலே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஆனா அந்த புதையலை அடையிற வரைக்கும் நிறைய பேர் வெயிட் பண்றது இல்ல. நிறைய பேர் இந்த சின்ன சின்ன தங்க துகள்களையே எடுத்துட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை இது பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பாருங்க, இல்ல டீச்சர் நாளையில இருந்து நான் அந்த பஸ்லயே வரல, நான் சைக்கிள் தனியா வாங்கிட்டு நான் சைக்கிள்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. இது ரொம்ப அழகா பஸ் இப்ப இருக்கிற பசங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க ஒரு பையன் திரும்பி பாக்குறான் அப்படின்னா நீங்க திரும்பி பார்த்தா மட்டும்தான் அந்த பையன் அகெயின் வந்து உங்களை பார்ப்பான். நீங்க முறைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பையன் உங்களை நெருங்குறதுக்கே பயப்படுவான். ஆக்சுவலா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன சின்ன வயசுலயே வந்து லவ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. நிறைய பேருக்கு நிறைய வாழ்க்கை இருக்கு. நம்ம இந்த உலகத்துக்கு வந்து எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்காக இறைவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒவ்வொரு விஷயமாவும் இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த புத்தாண்டு எப் எல்லாருக்குமே நல்லதாக அமையட்டும். போனதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன நினை நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் எல்லாமே நடக்கட்டும். கடவுள் கையில நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.